மகிழ்வித்து மகிழ் டீம்லேருந்து இந்த மாதிரி யாருக்கும் பேசுகிறோம்மா. ஸோ இன்றைக்கி மூணாவது டே. ஸோ 21 டேஸ் சேலஞ்சில் தேர்ட் டேவை நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ லாஸ்ட் செஷன் தங்கமா எனக்கா. ஸோ இந்த கோல்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே வந்து பாசிபிளாக மேம் எனக்கு நிறைய கடன் இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது, எங்கே மேடம் போய் கோல்டுலாம் வாங்குறது அப்படின்னு புலம்பிகிட்டு இருந்தவங்க இந்த 3 நாள் செஷன் ஸ்டார்ட் பண்ணி ஜஸ்ட் ஃபஸ்ட் டே நான் சொன்ன ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணி 20 ரூபா டெய்லி உண்டியலில் போட்டு சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம டீம் மெம்பர்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராச்சுலேஷன்ஸ். நிறைய பேர் டெய்லி டெய்லி 20 ரூபா சேவ் பண்ணி வருஷத்துக்கு ஒரு முறையாவது 1 கிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கு 3 நாளாக பயணிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப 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 சந்தோஷம். Okay, first of all congratulation. So level 1 day 1ல் பாஸ் பண்ணிட்டீங்க. ஸோ டே 2ல் என்ன பண்ணால் ஓகேம்மா நீங்கள் உண்டியலில் போட்டுகிட்டே இருந்தால் அந்த பணம் நீங்கள் போட்ட பணமாக தான் இருக்கும், அது கொஞ்சம் மல்டிபிள் ஆகாது. பணம் வந்து குட்டி போட்டால் இன்னும் நல்லா இருக்கும்ல. அதுக்காக நான் என்ன பண்ண சொன்னேன், ஏதாவது ஒரு ஸ்கீம்ஸில் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. தங்கமயில் சேமித்துட்டோம்னா 100 ரூபாய் கூட போட முடியுது. ஏன்னா 100 ரூபா போட்டால் ஒரு 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா வேறு அவங்க நமக்கு போட்டு தராங்க. அப்படி தங்கமயில் ஜுவல்லர்ஸ் அது மாதிரி போட விருப்பப்படலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு ஸ்கீம்ஸில் போடுங்க. நிறைய கோல்டு காயின் சேவிங்ஸ்க்கு பக்கத்தில் நியர்பையில் உள்ள ஷாப்ஸ் இருக்குது, அங்கே கூட நீங்கள் போடுங்க. இந்த 20 ரூபாய் சேர்த்திங்கன்னா மாதத்துக்கு 600 ரூபா வரும். அந்த 600 ரூபாய் கொண்டு போய் நீங்கள் என்ன பண்ணலாம், சீட்டு மாதிரி கட்டிக்கோங்க அப்படின்னு சொன்னால் அதில் கட்டினீங்கன்னா உங்களுக்கு சேதாரம் செய்கூலிலாம் வாங்க போகிறீங்க. பட் ஆனால் 1 கிராம் தான் வாங்க போகிறீங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் அதுலேயும் கட்டிக்கலாம். அதை விட பெஸ்ட் ஆப்ஷன் இந்த மாதிரி நம்மளுடைய மகிழ்வித்து மகிழ் டீமில் இருக்க ஸ்கீம்ஸ் தான் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொன்னால் நம்ம டீமில் தீபாவளி அன்ற தங்கத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு வில்லிங் சொல்லிங்க. ப்ராஃபிட் அதிகமாக வரும். நீங்கள் கட்டுற அமௌண்ட்டோட ஒரு 500 எக்ஸ்ட்ரா 1 மந்த் நீங்கள் கட்டுற அமௌண்ட் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால இதில் நிறைய பேர் ஜாயின் பண்ணீங்க. இப்போ லெவல் 1லையும் பாஸ் பண்ணியாச்சு, டே 1லையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு, டே 2 ஒரு டாஸ்க்கில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி ஓகே முடிவு பண்ணிட்டீங்க. இந்த 20 ரூபா சேர்த்து அதில் வர பணத்தை கொண்டு வந்து நான் தீபாவளி அன்ற தங்கத்தில் தீபாவளி அன்னைக்கு என் பிள்ளைக்கு நான் கோல்டு காயின் வாங்கணும், இல்லை என் வீட்டுக்கு 1 கிராம் தங்கத்தை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற இந்த முடிவு ரொம்ப ரொம்ப அழகான முடிவு. ரெண்டாவது முடிவு முடிச்சிட்டிங்க. ஓகே, அடுத்து மூணாவது முடிவு என்ன அப்படின்னா இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது தான். மேம் தங்கம் வாங்கிக்கிட்டே போனால் எவ்வளோ தான் மேடம் வாங்குறது, நீங்கள் நிறைய ஸ்கீம் போடுறீங்க, ஒரு ஒரு மாதமும் கோல்டு காயின்னு சொல்லிட்டு 5 வருஷத்துக்குலாம் கோல்டு காயின் ஸ்கீம்லாம் சொல்கிறீங்க, இன்னும் எவ்வளோ இருக்குது, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாதம் மாதம் கோல்டு காயின் வாங்குறதுக்கு எவ்வளோ ஸ்கீம் வச்சிருக்கீங்க, உங்கள் ஸ்கீமை பார்த்தா எல்லாத்தையும் சேரணும் போல தோணுது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அப்புறம் என்ன சொல்லணும்னா எவ்வளோ வேணும்னு டார்கெட் பண்ணக்கூடாது. கிடைக்குதுன்றதுக்கு எல்லாத்தையும் அடி பண்ணல. உங்களுக்கு கடன் அடைக்கிற வேலை இருக்குது, அவங்க குழந்தைகளை படிக்க வைக்கிற வேலை இருக்குது, உங்களுடைய எதிர்காலத்துக்காக, உங்களுடைய கடைசி காலத்துக்காக, உங்களுடைய ரிட்டைர்மெண்ட்டுக்காக சேவ் பண்ண வேலை இருக்குது, அப்புறம் கோல்டு சேவ் பண்ணணும். இல்லை இல்லைன்னு சொல்லலை. ஸோ அப்போ என்ன பண்ணால் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், எவ்வளவு தங்கம் சேமிக்க போகிறோம், அதுதான் இன்றைக்கி டாபிக். ஸோ இப்போ டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ என்ன பண்ணினா உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க இருக்குன்றது எனக்கு தெரியல. உங்களோட பிள்ளைங்க ஒவ்வொரு பிள்ளைக்குமான கணக்கை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது உங்களுக்கு 3 பிள்ளைங்க இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு பிள்ளைக்காக நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ ஒரு பிள்ளை என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு பிள்ளைக்கு வயசு வந்து ஒரு 16 வயசு இருக்குது. ஓகேவா? இன்னொரு வயசு பிள்ளைக்கு என்னன்னா ஒரு 12 வயசு இருக்குது, இன்னொரு பிள்ளைக்கு 8 வயசு இருக்குது. ஓகே, மொத்தம் உங்கள் வீட்டில் 3 பிள்ளைங்க இருக்குது. 3 பிள்ளைங்களுக்குமே எப்படி சேர்க்கணும்னு நான் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு குழந்தைக்காகவும் தனியாக சேமிக்கணும். சரியா? இப்போ என்ன பண்ண போறீங்கன்னா ஒரு மாதம் ஒரு பிள்ளைக்காக நீங்கள் சேமிக்க வேண்டியதுக்கான ஃபார்முலா போட்டிருக்கேன் பாருங்கள். அதாவது என்னென்னா ஒரு மாதம் நீங்கள் சேமிக்க வேண்டிய தங்கத்தின் மதிப்பு என்ன அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு நீங்கள் எவ்வளோ சேமிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தங்கத்தோட மதிப்பு கிராம்லன்னு கேட்டிருக்காங்க. டிவைடட் பை திருமணத்திற்கு இருக்கும் கால அவகாசம். என் பிள்ளையோட கல்யாணம் வரைக்கும் எடுக்கணும். அப்புறம் என்ன பண்ணுறேன்னா ஒரு கால்குலேட்டர் நான் ஆன் பண்ணிக்கிறேன்.
இப்போ என்ன பண்ணேன், என்னோட குழந்தை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன பண்ண 16 வயசு குழந்தைய நடத்துக்கிறேன். அப்போ என் குழந்தைக்கு என்ன வயசுனா 16 வயசு. ஓகேவா? என் குழந்தைக்கு நான் எத்தனை வயசில் நான் கல்யாணம் பண்ணோம், எல்லா குழந்தைக்குமே நான் ஒரு 23 வயசு, பெண் குழந்தையாக இருந்தால் 23 வயசு, பையனாக இருந்தால் ஒரு 25 இயர்ஸில் கல்யாணம் பண்ணுவீங்க. 21லேருந்து 23 கல்யாணம் நான் 23 வைக்கிறேன். எனக்கு 23 தான் மெச்சூர்டான வயசு. அந்த வயசு அந்த இதான் டிகிரி 2 டிகிரி முடிச்சிருப்பாங்க, ஒரு சொந்தமாக சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். அதனால் 23 வயசு அப்படிங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் கல்யாண வயசு கரெக்டான வயசு. இல்லை அதுக்கு முன்னாடி ஓகே. நான் இப்போ தோராயமாக நான் என்ன சொல்ல, 23 அப்படிங்கிறது நான் வந்து என்னோட ஆராதனாக நான் பண்ணணும் 23 வயசுல நான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் சொல்கிறேன், உங்களோட ஏஜ் என்னவோ, உங்கள் வயசு, உங்களுடைய ரிலீஜனுக்கு என்னவோ அதுக்கு ஏற்ற நீங்கள் போட்டுக்கணும். அப்போ வந்து குழந்தைக்கு 16 வயசு, நான் என்ன பண்ணுறேன், 23 வயசில் என் குழந்தைக்கு கல்யாணம் பண்ண போகிறேன். அப்போ இன்னும் 7 வருஷம் இருக்குது என் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணுறது, ஃபஸ்ட்டு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு. ஓகேவா? அப்போ என்ன பண்ணுறேன், 7 வருஷம் அப்படின்னா அப்போ எத்தனை மாதமாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. 7 × 12னா 84 மாதம் இருக்குது. மொத்தம் என் குழந்தைக்கு கல்யாணத்துக்கு இன்னும் எத்தனை மாதம் இருக்குது, 84 மாதம் இருக்குது. நான் என்ன பண்ண போகிறேன், இந்த பெரிய குழந்தைக்கு நான் என்ன பண்ணுறேன், இன்னொரு 7 வருஷத்தில் கல்யாணம், அதுக்குள்ளே சேர்க்கறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மேடம். நான் முதல் குழந்தைக்கு ஒரு 20 பவுன் மட்டும் நான் போடுறேன் மேடம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அப்போ என்ன பண்ணலாம், 20 பவுன். நம்ம என்ன பண்ணலாம், 20 பவுன் என்ன, 20 இன்ட்டு கிராமில் மாற்றினா 160 கிராம். அப்போ 160 கிராம் தேவைப்படுது. ஓகே, அப்போ அந்த குழந்தைக்கு என்ன கல்யாணத்துக்கு எவ்வளோ நாள் இருக்குது, 84 மாதம் இருக்குது. அப்போ எவ்வளோ கிராம் போட போகிறீங்களோ டிவைடட் பை அந்த 84 மாதத்தால் டிவைட் பண்ணால் நீங்கள் ஒரு மாதத்துக்கு 1.9 கிராம் தோராயமாக உங்கள் பிள்ளைக்கு ஒவ்வொரு மாதமும் 2-2 கிராம் நீங்கள் சேவ் பண்ணியே ஆகணும். 2-2 கிராமாக நீங்கள் சேவ் பண்ணால் மட்டும்தான் 7 வருஷத்தில் ஓகே உங்கள் பிள்ளைக்கு 20 பவுன் நகை போட்டு கல்யாணத்தை கிராண்டாக நீங்கள் பண்ண முடியும். ஓகேவா? அப்போ என்ன பண்ணிட்டா உங்களோட ஏஜ் 16 வயசு. இது ரெண்டாவது குழந்தைக்கு வந்துடலாம். ரெண்டாவது குழந்தைக்கு என்ன வயசு, 12 வயசு சொன்னோம். ஸோ அதே மாதிரி 23 வயசில் குழந்தை கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்னா குழந்தையோட இன்னும் 11 வயசு, 11 வருஷம் இன்னும் டைம் இருக்குது. அதை 12ஆல் மல்டிப்ளை பண்ணால் 132 மாதம் இருக்குது உங்களோட ரெண்டாவது குழந்தைக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு. அப்போ அவளுக்கு என்ன பண்ணுறீங்க, அதே 20 இல்லை எல்லா 3 குழந்தைக்கு நான் ஒரே மாதிரி நகை போடுற மாதிரி இல்லை சண்டை வந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 3 பிள்ளைக்கு 20 பவுனையும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ அதே மாதிரி 20 பவுன் ஃபிக்ஸ் பண்ணீங்க. அப்போ 20 பவுன் என்ன அர்த்தம், 20 இன்ட்டு கிராமில் மாற்றினீங்கன்னா அதே 160 கிராம் தான். ஏன்னா இந்த 160 கிராமை அந்த பிள்ளைக்கு எவ்வளோ டைம் இருக்குது நம்ம சேவ் பண்ணுறதுக்கு, மொத்தம் 132 மாதம் இருக்குது. அப்போது 1.2 கிராம் சேவ் பண்ணால் போதும். அப்போ ஒரு மாதம் 1 கிராம் சேவ் பண்ணுங்கள், அடுத்த மாதம் 1.5 கிராம் சேவ் பண்ணுங்கள், அதுக்கு அடுத்த மாதம் 1 கிராம் சேவ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் 1.5 கிராம். அப்போ ஒரு மாதம் 1 கிராமு, அதுக்கும் அடுத்த மாதம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா 1.5 கிராம் சேவ் பண்ண போகிறேன். அதுக்கு அடுத்த மாதம் என்ன பண்ணுறேன், 1 கிராம் சேவ் பண்ண போகிறேன். அதுக்கு அடுத்த மாதம் என்ன பண்ணுறேன், 1.5 மாற்றி மாற்றி சேவ் பண்ணுங்கள். ஏன்னா 1.2 தானே தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மாதம் 1 கிராம் அந்த பிள்ளைக்காக, ரெண்டாவது பிள்ளைக்காக மட்டும் 1 கிராம், இவளுக்கு 1.5 கிராம், அப்புறம் அடுத்த மாதம் 1 கிராம், அப்புறம் 1.5 கிராம் மாற்றி மாற்றி பண்ணணும். இது ரெண்டாவது பிள்ளைக்கு. சரி, ஓகே, ஃபஸ்ட்டு பிள்ளைக்கு முடிஞ்சிச்சு, ரெண்டாவது பிள்ளைக்கு நம்ம பண்ணியாச்சு. ஓகே, தென் அடுத்து மூணாவது குழந்தைக்கு பார்க்கலாமா? மூணாவது குழந்தைக்கு என்ன வயசாகுது, 8 வயசு தான் ஆகுது. அப்போ என்ன ஆகும், அந்த பிள்ளைக்கு நான் என்ன பண்ணுறேன், 23 வயசுல நான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னா இன்னும் 15 வருஷம் இருக்குது. 15 இன்ட்டு 12 மாதம் போட்டால் 180 மாதம் நம்ம கையில் இருக்குது அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணுறதுக்கு. அப்போ அதே மாதிரி 20 பவுன் நகைனா 20 இன்ட்டு 8னா 160 கிராம் டிவைட் பை 180 அப்படின்னா 0.8. 0.8 என்ன பண்ணலாம்? ஒரு மாதம் அரை கிராம் எடுங்க, அடுத்த மாதம் 1 கிராம் எடுங்க, அடுத்த மாதம் இதை அப்படியே மாற்றிக்கோங்க. அப்படியே ஃபஸ்ட்டு ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா அடுத்து அரை கிராம், அரை கிராம் வாங்கினா அடுத்து 1 கிராம், 1 கிராம் வாங்கினா அரை கிராம். அப்படி நீங்கள் மாற்றிட்டே வந்தீங்க அப்படின்னாலே இந்த 1.5 தோராயமாக அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணும்போது 20 கிராம் கோல்டு. அப்போ என்னாகும், ஒவ்வொரு பிள்ளைக்காக எவ்வளோ சேவ் பண்ணணுமோ ஆட்டோமேட்டிக்காக என்னாகும், 1 கிராம் 1.5 கிராம் மாற்ற போகிறோமா? அந்த ரெண்டாவது குழந்தைக்கு நீங்கள் 1 கிராம் வாங்குற இடத்துல இந்த பிள்ளைக்கு அரை கிராம் வாங்குங்க, அங்கே 1.5 கிராம் வாங்கும்போது 1 கிராம் வாங்குங்க. அப்படி ஷேர் பண்ணி என்ன பண்ணால் அப்போ தோராயமாக உங்கள் வீட்டில் 3 பிள்ளைங்க இருக்குது அப்படின்னா 2 3 4 ஒவ்வொரு மாதமும் 4 கிராம் சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் 4 கிராமா மேடம், மேம் இப்போ கோல்டு ரேட்டு 7000 ஏறுது மேடம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். 7000 வந்துச்சுன்னா நான் 4 கிராம் எடுக்கணும்னா ஒவ்வொரு மாதமும் 28,000 எங்கே மேடம் போகிறது? அப்போ 28,000 எங்கே மேம் போகிறது அப்படின்னா கண்டிப்பாக டிவைட் பை 30ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 1000 ரூபா நீங்கள் உங்கள் பிள்ளைக்காக சேர்த்து வச்சா கல்யாணத்துக்காக நீங்கள் பிரச்சனை இல்லை. அப்போ மாதம் மாதம் 1000 ரூபா சம்பாதிக்கணும். மாதம் மாதம் 1000 ரூபா சேமிக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய வழிகள் மகிழ்வித்து மகிழ் டீமில் பாக்கெட் மணி இன்கம் இருக்குது, எவ்வளவோ இருக்குது. வெறும் 1000 ரூபா இன்கம் வர்றதுக்கு நீங்கள் என்ன பண்ண நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. மாதம் மாதம் இந்த கோல்டு காயின் சேர்க்கறதுக்காக மட்டுமே ஒரு சேமிப்பை நீங்கள் போடுங்க. அதுலேருந்து வர பணத்தை கொண்டு போய் அதுலேருந்து வர பணம் என் பிள்ளைக்கு கோல்டு காயின் வாங்க தான்ப்பா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அப்போ என்னாகும், இது நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை தாண்டி என்ன பண்ணலாம், இல்லை எனக்கு 1000 ரூபா நான் 1000 ரூபாய்க்கு சம்பாதிக்கிறேன் மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சம்பாதிக்கலாம். ஓகே, ஏன்னா எவ்வளோ வழிகள் இருக்குது. அப்போ என்ன ஒவ்வொரு குழந்தையும் நான் கரை சேர்க்குறேன் மேடம் அப்படின்னா முதல் குழந்தைக்கு மட்டும் முதல்ல சேவ் பண்ணுங்க, ஒரு 4 வருஷம் சேவ் பண்ணுங்க. அப்புறம் என்ன பண்ணலாம், அடுத்து பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டீம் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கும், 2-3 ஸ்கீம்ஸ் நீங்கள் ரன் பண்ணால் கூட மாதம் மாதம் ஒரு ஒரு கிராம் கோல்டு காயின் வந்துகிட்டே இருக்கும். இப்போ 1,11,000 ஸ்கீம்லாம் போட்டிங்கன்னா 5 வருஷத்துக்கு உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு gram gold coin one time investment பண்ணி 5 வருஷத்துக்கு உங்கள் குழந்தைக்காக நம்ம டீம் சேர்க்கும் ஒரு ஒரு கிராம் கோல்டு காயின் கொடுக்கும். அந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் நிறைய வேறு இடத்துல இருக்குது. வேறு ஸ்கீம்ஸ் எவ்வளோ பெனிஃபிட்னு தெரியல, பட் மகிழ்ச்சி மகிழ்ச்சியில் உங்களுக்கு ஓரளவு பெனிஃபிட்டபாக இருக்கும். ஏன்னா அந்த பணம் நம்ம டீமில் உள்ளவங்களுக்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி அதுலேருந்து வர கிடைக்கிற ப்ராஃபிட். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுடைய மணி இருக்கு இல்லையா, ஸோ அந்த மணி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டான மணி. அதை எப்படி சேவ் பண்ணணும், உங்களோட டார்கெட்டை ரீச் பண்ணணும். 2 குழந்தை இருக்கா, நம்ம ஒரு பையன் இருக்கா, ஒரு பொண்ணு இருக்குது. அப்போ பையன் இருந்தாலும் பரவாயில்ல, பையன் 27 வயசு தான் கல்யாணம் பண்ண போகிறீங்க. அப்படிங்கிறப்ப இதே மாதிரி இயரை கால்குலேட் பண்ணுங்கள். இயரை 12 மாதத்தால் மல்டிப்ளை பண்ணி மந்தில் மாற்றிக்கோங்க. எவ்வளோ சில நேரத்துலனா கல்யாணம் பண்ணிட்டு வர பொண்ணுக்குலாம் வந்து நகை போடுவாங்க. இப்போ முஸ்லீம் ரிலீஜன் பார்த்தீங்கன்னா அவங்க ரிலீஜனில் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு பையனுக்கு போய் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு வராங்கன்னா அந்த பொண்ணுக்குமே வந்து நகை போடணும். அந்த மாதிரி ஒரு முறையெல்லாம் உண்டு. அப்படிங்கிறப்ப அதுக்கு சேர்க்கணும், மருமகளுக்கு சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும்போது அதையும் நீங்கள் சேர்க்கலாம். சைமல்டேனியஸாக இப்படி கால்குலேட் பண்ணி நீங்கள் சேமிக்க ஆரம்பிச்சா தோராயமாக பாதி டார்கெட்டையாவது ரீச் பண்ணிடுவீங்க. ஒரு 20 பவுன் 25 பவுன் நினைக்கிறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 15 பவுன் ரீச் பண்ணிடுவீங்க. இப்படி மாதம் மாதம் பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ஒரு 5 வருஷம் இழுத்து பிடிச்சி ஓட்டிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது பழக்கமாகவே ஆயிரும். ஓகே, அதனால் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. இப்போ டார்கெட் ரீச் பண்ணியாச்சு, டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, இனிமேல் ரீச் பண்ண வேண்டியது உங்களோட வேலை. அப்போது டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சேமிக்கணுங்கிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது நம்ம டீமோட அடுத்த ஒர்க் என்ன அப்படின்னா இதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் குழந்தைக்கு எவ்வளோ கிராம் சேவ் பண்ணணுங்கிறத நாளைக்கு ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. ஸோ நாளைக்கு ஒவ்வொரு கிராம்லேருந்து இப்போ நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு தடவை 1 கிராம் அரை கிராம்னு சொன்னதை எப்படி இன்க்ரிமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்த முறையில் பார்க்கலாம். சரியா? Thank you so much அம்மா.